அருண் ரொம்ப கோவமா முத்து வீட்டுக்கு வராங்க. முத்து வீட்டுக்கு வந்த அருண் அங்கே இருக்கவங்க எல்லாருமே கூப்பிட்டு வெளியே நின்று சத்தம் போடவும் செய்ய எல்லாமே அருணை வந்து எட்டி பார்க்குறாங்க. என்னங்க இவர் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காருன்னு சொல்லிட்டு எங்க மீனா முத்துக்கிட்ட சொல்ல உள்ள வாங்கன்னு சொல்லி அண்ணாமலையும் கூப்பிடுறாங்க. அண்ணாமலையும் உள்ள கூப்பிடும்போது உள்ள வர எங்க அருணை வந்துட்டு இங்கே முத்துவும் சரி மீனாவும் சரி என்ன பேசுறேன்னு தெரியாம நின்றுட்டு இருக்க நேரத்தில் பின்னாடியே சீதா வராங்க. சீதா வந்துட்டு இந்த விஷயம் எப்படி தெரிஞ்சு வராங்கன்னா, எங்க அருண் வந்துட்டு முத்து வீட்டுக்கு போற விஷயத்த வழியில எங்க சத்யா பார்த்துருக்காங்க. சத்யா வீட்டில் போயிட்டு சீதா கிட்ட சொல்றாங்க, அக்கா மாமா ரொம்ப கோவமாவே எங்க முத்து மாமா வீட்டுக்கு போனாரு, நான் பார்த்தேன்க்கா அப்படின்னு சொல்ல, என்னடா சொல்றேன்னு கேட்க, ஆமாக்கா ஆனா ஏன் எதுக்குன்னு தாக்கா எனக்கு தெரியல அப்படின்னு சத்யா சொல்லியிருக்காங்க. டேய் அதுக்காக நீ ஏன்டா இங்கே வந்த, நீ அங்கேயே போயிருக்கலாம்லன்னு சொல்ல, இல்லக்கா மாமா வேற விஷயமா கூட போயிருக்கலான்னு தான் நினைச்சேன், ஆனா இப்பதான் எனக்கு தோணுச்சு, நீ கூட சொல்லிட்டு இருந்தல வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு அவர் ரொம்ப கோவமா பேசினாரு, மாமாவை பத்தி தான் ரொம்ப தப்பா பேசினாருன்னு சொன்னல, ஒருவேளை ஏதாவது பிரச்சனை பண்ண போயிருப்பாரோ, நீ வீட்டை விட்டு வந்ததுனால அந்த கோவத்தை இங்க மாமா கிட்ட போய் காட்டுவாரோ அப்படின்னு சொன்னதும் சத்யா சொன்னதை கேட்ட இங்க சீதாவும் சரி சத்யாவும் சரி ரெண்டு பேருமே கிளம்பி இங்க நேரா ஓடி வராங்க. வந்து பார்த்தா அப்ப அப்பதான் அருண் பேச ஆரம்பிக்கும் போது எங்க சீதாவும் உள்ள நுழையிறாங்க. உள்ள வந்து சீதாவை பார்த்துட்டு அருணுக்கு ஒண்ணுமே புரியல. என்ன சீதா நீ எங்க இங்க அப்படின்னு சொல்ல, நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க அப்படின்னு எங்க சீதா வேகமா சத்தம் போட, நான் சொல்ல போறதை முதல்ல கேளு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க சொல்றதை நான் எதுக்கு கேட்கணும், இங்க வந்து எதுக்கு பிரச்சனை பண்றீங்க, பிரச்சனை உங்களுக்கும் எனக்கும் தானே தவிர மாமாவுக்கும் உங்களுக்கும் கிடையாது, எனக்கு இப்பதாங்க உங்க மேல சந்தேகமே வருதுன்னு சீதா கண்ணா பின்னா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன சீதா என்ன பேசுற நீ அப்படின்னு சொல்ல, ஆமா எங்க மாமாவை பழி வாங்குறதுக்காக தான் என்னை காதலிக்கிற மாதிரி நடிச்சு நான் கல்யாணம் பண்ணிருப்பீங்களோன்னு தோணுது, என் மேல அக்கறை இருந்தா அந்த வீட்டை விட்டு வெளியே வந்த அன்னைக்கே என்னை தேடி வந்திருக்கணும், ஆனா ரெண்டு நாள் ஆகியும் நீங்க என்கிட்ட பேசவும் இல்லை, என்னை பார்க்க வரவும் இல்லை, ஆனா இவ்வளவு கோவத்தோட நீங்க இங்க வந்திருக்கீங்க, எதுக்கு இங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி சீதா கண்ணா பின்னான்னு திட்டவும் செய்றாங்க எங்க அருண். அதுக்கு அருணும் நான் சொல்ல வர்றதை முழுசா கேட்டுட்டு அதுக்கப்புறமா பேசுன்னு சொல்ல, நான் உங்ககிட்ட பேசுறதுக்கு எதுவும் இல்லைங்க, இங்க வந்து நீங்க பிரச்சனை பண்ணக்கூடாது, உங்களால எங்க அக்கா வாழ்க்கைக்கு ஏதாவது பிரச்சனைனா அப்புறம் நான் பார்த்து பொறுமையால இருக்க மாட்டேன், எங்களுக்காக எங்க அக்கா எவ்வளவோ செஞ்சிருக்கா, அவ வாழ்க்கையை விட்டு கொடுத்துருக்கா, அப்படிப்பட்ட ஒருத்திக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், என் வாழ்க்கை போனாலும் பரவாயில்ல, நான் அதை கேள்வி கேட்க தான் செய்வேன் அப்படின்னு சீதா சொல்லவும் செய்றாங்க. நீங்க எதுக்கு இப்ப இங்க வந்தீங்க, என்கிட்ட பேசினதே எங்க மாமா கிட்ட பேசணும், அதுக்காக தானே இங்க எங்க மாமாவை தேடி வந்திருக்கீங்க, இங்க பாருங்க உங்களை விட எங்க மாமா ஒரு உயர்ந்த இடத்துலதான் இருக்காரு, படிப்பு வேலைன்னு இதை பத்தி மட்டுமே பெருமையா பெருமையா பேசுறீங்க, மனசாட்சி அதுக்கப்புறமா மற்றவங்களுக்கு நல்லது செய்யறதுன்னு இந்த விதத்துல உங்களை விட எங்க மாமா எப்போதுமே உயர்ந்தவர் தான், அவருடைய கால் தூசிக்கு தான் நீங்க எப்போதுமே சரியா வரவும் மாட்டீங்கன்னு இங்க எல்லாரும் முன்னாடியும் சீதா அருண் அவமானப்படுத்தி, சீதா கொஞ்சம் பொறுமையா இருடி, அவர் வந்த விஷயத்த பேசுறதுக்குள்ள நீ எதுக்கடி இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கேன்னு எங்க மீனா வந்து சொல்ல, இங்க எதுக்கு இங்க வந்து நின்று சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க, உங்க குடும்ப பிரச்சனையை உங்க வீட்டோட வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு விஜயா கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க. நான் குடும்ப பிரச்சனையை பேசதான் வந்தேன், ஆனா என் குடும்ப பிரச்சனையே கிடையாது அப்படின்னு இங்க அருண் சொல்லும்போது பின்ன அப்படின்னு இங்க விஜயா கேக்குறாங்க. ஆமா இந்த வீட்டுல ரோஹிணின்னு ஒருத்தவங்க இருப்பாங்களே, எங்க அவங்க அப்படின்னு சொல்லி இங்க சத்தம் போடுறாங்க அருண். ரோஹிணியா, அவங்கள பத்தி ஏன் நீங்க கேக்குறீங்கன்னு மீனா கேட்க, அவங்க வந்தாதாங்க விஷயத்தை பேச முடியும்னு சொல்லும்போதான் எங்க பின்னாடி வந்து ரோஹிணி நிக்கிறாங்க. என்ன என்னைய பார்க்க நீங்க எதுக்கு வந்தீங்க அப்படின்னு ரோஹிணி கேட்டுக்கிட்டே உள்ள வர, உங்களை பார்க்க தானங்க நான் வர முடியும் அப்படின்னு சொல்லி இங்க அருண் சொல்லும்போது சீதா கேட்குறாங்க, என்ன நீங்க என்ன விஷயம் பத்தி பேச வந்திருக்கீங்க, நீங்க யா என்ன பேசுறீங்கன்னு நீங்க யாருக்கும் எதுவுமே புரியலைன்னு நீங்க சீதா சொல்ல, நீ உடனே இங்க அருண் சொல்றாங்க அப்பதான் இந்த விஷயத்தை பத்தி, மேடம் என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க எங்க அருண். என்ன எதுனே தெரியாம நின்றுகிட்டு இருக்க ரோஹிணிக்கு அப்பதான் விஷயம் கொஞ்சம் கொஞ்சமா புரிய ஆரம்பிக்குது. அப்படியே திகைச்சு போய் நிக்கிறாங்க. முதல்ல என்னன்னு சொல்லுப்பா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, இந்த வீட்டுக்கு பெரியவங்க நீங்க, நான் உங்ககிட்டே இந்த விஷயத்த சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. பார்லர் அம்மா என்ன விஷயத்த பண்ணிட்டு வந்து தொலைஞ்சிட்டுன்னு தெரியலையேன்னு முத்து மீனா கிட்ட சொல்ல, இருங்குங்க அருணே என்ன ஏதுன்னு சொல்லட்டும்னு மீனா சொல்லும்போது அருண் அப்பதான் விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு அந்த சிட்டி கூட நான் சிட்டியை பார்க்க போயிருந்தேன் அப்படின்னு சொல்ல, சிட்டியை பார்க்க நீ எதுக்கு போகணும் அப்படின்னு முத்து உடனே கேட்க, டேய் முத்து கொஞ்சம் அமைதியாயிருன்னு அண்ணாமலை சொல்றாங்க. அதுக்கு பிறகு அருணே சொல்றாங்க, இங்க பாருங்க, நான் அந்த சிட்டியை பார்க்கறதுக்காக போனது வேற விஷயமா, என்னுடைய அது தனிப்பட்ட விஷயம். சிட்டியை பார்த்து பேசிட்டு இருந்த அந்த நேரத்துல இப்போ இதோ நிக்கிறாங்களே இந்த மேடம், இவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா, நானும் சிட்டியும் பேசிக்கிட்டு இருந்ததை வீடியோ எடுத்து போலீஸ்க்கு ரவுடி கூட தொடர்புன்னு சொல்லி ஒரு வீடியோ எடுத்து போட்டு விட்டாங்க. அந்த வீடியோவால அந்த பிரச்சனை என்னன்னு முதல்ல உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி இங்க அருண் எல்லாத்தையுமே சொல்றாங்க. அந்த வீடியோவை இங்க சிட்டி தான் எடுத்துட்டு சிட்டி தான் என்னுடைய வேலையை பறிக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணான்னு நினைச்சு முதல்ல அவங்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு தான் நானும் வந்தேன். அவனை போய் பார்த்து பேசும்போதான் எனக்கே விஷயமும் புரிஞ்சுது. அந்த வீடியோ எடுத்தது அவன் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவனை அடிச்சு விசாரிச்ச போது அதை நான் பண்ணவே இல்லைன்னு அவன் ஒத்துக்கிட்டான். அதுக்கு பிறகு சரி எந்த ஐடி ப்ரூஃப்லேருந்து இது வெளியாக இருக்குன்னு செக் பண்ணி பார்த்தேன். ஒரு போலீஸ்காரனா எனக்கு இது கூட தெரியாதுன்னு நினச்சிட்டாங்க பொறுக்க அந்த முட்டாளும் அப்படின்னு சொல்லி அங்கே ரோஹிணியை பார்க்க, பின்ன வேற யார் தான் அந்த வீடியோ எடுத்தது, அப்படி நீயும் அந்த சிட்டி என்னதான் பேசிக்கிட்டீங்க அதை முதல்ல சொல்லு அப்படின்னு முத்து கேட்குறாங்க. அதுக்கு எங்க அருண் சொல்றாங்க, அது என் தனிப்பட்ட விஷயம்னு சொல்லிட்டேன், நான் அவங்க கூட பேசிக்கிட்டு இருந்தது வேற ஏதோ ஒரு விஷயம்தான். ஆனா எனக்கு அந்த ரவுடி கூட தொடர்புன்னு சொல்லி எனக்கு இருக்க ப்ரொமோஷனையும் காலி பண்ணணும். அதே நேரத்துல இந்த சிட்டி பல கேஸ்ல இன்வால்வ் ஆகிருக்கிறதுனால அவங்க கூட தொடர்புல இருக்க எனக்கும் பெரிய ஆபத்து, அதே போல சிட்டிக்கும் பெரிய ஆபத்து. இதெல்லாம் பண்ணது யார் தெரியுமா, இதோ நிக்கிறாங்களே இந்த மேடம் ரோஹிணி மேடம் தான் இது எல்லாத்தையுமே பண்ணது அப்படின்னு சொல்ல, என்னங்க சொல்றீங்க, இவங்க எதுக்கு உங்க ப்ரொமோஷனை காலி பண்ணணும் அப்படின்னு சொல்ல, ஒரு நாள் என் ஹஸ்பண்ட் மனோஜ் என்கிட்ட பிரச்சனை பண்ணால ரோட்ல ரொம்ப ப்ராப்ளம் பண்ணப்போ நான் சட்டையை கழட்டி எங்க ஸ்டேஷன்ல உட்கார வச்சல அந்த கோவத்துல தான் அப்படின்னு சொல்ல, எல்லாருமே இங்க வந்து ரோஹிணியை பார்த்து முறைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இவங்க ஐடி ப்ரூஃப்ல இருந்தா அந்த வீடியோவே வெளியாயிருக்கு அப்படின்றதும் தெளிவா தெளிவா ஆயிடுச்சு. இப்போ அதையும் நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஆமா நீங்க எதுக்காக என்னை வீடியோ எடுத்தீங்க அப்படின்றது எனக்கு தெரியாது, ஆனா நீங்க பண்ண ஒரு விஷயத்தினால உங்களை பத்தி எனக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணி ஒண்ணுமே புரியாம அங்க அருணை பார்க்க, அருணும் வந்துட்டு ஆமாங்க இவங்களை பத்தி எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிடுச்சு, அந்த சிட்டி தான் இதெல்லாம் பண்ணான்னு நினைச்சு அவனை அடிக்க போன அந்த சமயத்துலதான் அவன் என்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. என்ன அப்படின்னு கேட்க, ஆமாம், அந்த ரோஹிணி எதுக்காக இப்படி பண்ணானே எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தப்போ தான் அதை நான் அந்த சிட்டிகிட்ட கேட்க போகும்போது சிட்டி முதல்ல என்கிட்ட அந்த விஷயத்த சொல்லலை. ஆனால் அதுக்கப்புறமா ஸ்டேஷன் போலீஸ் கேஸ்னு மிரட்டினதுக்கு பிறகுதான் அவனும் என்கிட்ட விஷயத்த சொன்னான். அதாவது இந்த ரோஹிணி இவங்க சிட்டிக்கிட்ட பல லட்ச ரூபாய்க்கு கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அதான் தெரிஞ்ச விஷயமாச்சேன்னு இங்கே முத்து சொல்கிறாங்க. மீனாவும் அது என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நின்றுட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லை, இங்கே ரோஹிணி பற்றின இன்னொரு விஷயமும் எனக்கு தெரியும். அவங்க ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு குழந்தைக்கு அம்மாவாக இருக்கிறவங்க. அந்த குழந்தையும் அவங்க அம்மாவும் இதே ஊரில் இங்கே தான் இருக்காங்க. அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட சிட்டியும் சிட்டி கூட இருக்க இன்னொரு ஆளும் சேர்ந்து எங்கள் ரோஹிணியை மிரட்டி பணமும் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்ல இந்த விஷயம் சிட்டிக்கு தெரியுமான்றதே அப்போதான் ரோஹிணிக்கே தெரிய வருது. ரோஹிணி அதை தெரிஞ்ச ரொம்ப கதி கலங்கி நிற்கும் போது, இங்கே பாருங்க, தேவையில்லாமல் இவங்க குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்தாதீங்க. உங்களுக்கு மாமா மேலே பிரச்சனைனா அதுக்காக வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும் நீங்கள் கோவப்படுறதும் அவங்க மேலே பழி சுமத்துறதும் சரியில்லை அப்படின்னு சீதா சொல்ல, சீதா என்னை பற்றி நீ புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதானா? எனக்கும் மாமா மேலே கோவம் இருக்குதான், இப்போ வரைக்கும் கோவம் இருக்குதான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்காக தப்பு பண்ணி வீட்டில் மறைச்சு ஒரு விஷயத்த வாழ்ந்துட்டு இருக்கவங்க, அதனால அந்த விஷயத்த நான் சொல்ல போறதுனால நான் ஒன்றும் கெட்டவனும் கிடையாது, இந்த குடும்பத்துக்கு துரோகம் நினைக்கிறவனும் கிடையாது அப்படின்னு அதை சொல்லவும் செய்கிறாங்க எங்கள் அருணும். அருண், நீங்கள் சொல்றதெல்லாம் உண்மைதானா? அந்த விஷயத்துல விளையாடலேன்னு சொல்ல, உன் மேலே சத்தியமா நான் சொல்றது எல்லாமே முழுக்க முழுக்க உண்மைதான். வேணும்னா அந்த சிட்டி அவன் வாயாலேயே ஒத்துக்கிட்ட உண்மை இதோ இந்த வீடியோவில் இருக்கு, நீயே பாரு அப்படின்னு எல்லார்கிட்டையும் காட்டும்போது அதை பார்த்த முத்து, மீனா, அத் மொத்த குடும்பமும் அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. இப்போ வேணா நீங்கள் இவங்க மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க, நானே என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன்னு சொல்லும்போது ரோஹிணி பக்கத்தில் போகும்போது இங்கே முத்து மீனான்னு எல்லாருமே அதிர்ந்து போய் நிற்க, ஸ்ருதி ரவிக்குன்னு எதுவுமே புரியாத நேரத்தில் யாராவது ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா நான் என்ன ஏதுன்னு விசாரிப்பேன், இல்லைன்னா இது உங்கள் குடும்ப பிரச்சனை, குடும்பத்துக்குள்ளே முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் குடும்பத்துக்குள்ளே வச்சு விசாரிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது, இந்த விஷயம் இவ்வளோ தூரம் போனதுக்கு பிறகு நான் எதுக்கு இனிமேல் இந்த குடும்பத்துக்குள்ளே இவளை வச்சிருக்கணும், நீங்கள் இப்போவே இவளை கூட்டிகிட்டு போங்க, நானே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு விஜயா சொல்லிடுறாங்க. இதை கேட்ட எங்கள் ரோஹிணி அதிர்ந்து போய் இங்கே அவர் விஜயாவை பார்த்து கெஞ்சவும் செய்ய, நீங்கள் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயா சொல்ல, ஏ விஜயா என்ன பேசுற நீ அப்படின்னு சொல்ல, போதுங்க, இவளுக்காக நம்ம இறக்கப்பட்டு இந்த வீட்டில் இருக்க வச்சு இவளே தப்பு பண்ணா அதை விசாரிச்சு இதெல்லாம் நம்ம பண்ணதெல்லாம் போதும், போலீஸ்டே விட்டுடுவோம், நம்மளையும் நம்ம குடும்பத்தை ஏமாத்தின பாவத்துக்கு அவள் ஸ்டேஷனுக்கு போகட்டும், ஸ்டேஷனுக்கு போயிட்டு அங்கே விசாரிக்கும் போது என்ன ஏதுன்ற உண்மை அவளே சொல்வாள். இப்போவும் நம்ம கேட்டோம்னா அந்த கதை இந்த கதைன்னு எல்லா கதையும் கட்டி தான் நம்ம கிட்ட எல்லாத்தையும் மறைச்சு தான் சொல்வாளே தவிர, இதுதான் என் அம்மா, இதுதான் என் அப்பா, இதுதான் என் குடும்பம், இதுதான் என் ஊரு, இங்கே தான் நான் பிறந்தேனே, இது நாள் வரைக்கும் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம். இப்படிப்பட்டவளுக்காக நான் இதுக்கு இறக்கப்படணும், நீங்க இப்பவே இவளை இங்கேருந்தே கூட்டிட்டு போங்க, இதுல எனக்கு எந்த விதமான கவலையும் இல்லை அப்படின்னு விஜய சொல்ல உடனே போலீஸ்க்கு வந்துட்டு ஃபோன் பண்றாங்க. அருணும் அருண் சொன்ன கொஞ்ச நேரத்துல போலீஸ் வீட்டுக்கு வர இவங்களை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிட்டு அருண் அங்கேருந்து கிளம்ப, சீதாவும் அக்கா எனக்கு இப்படி ஒரு விஷயம்லாம் நடக்கும்னு தெரியாதுக்கா அப்படின்னு சொல்ல, நாங்களுமே இதை எதிர்பார்க்கலடி, ஸ்டேஷனுக்கு வேற எங்க ரோஹிணியை கூட்டிட்டு போறாங்க, இப்படியெல்லாம் சொல்றதை கேட்கும்போது எங்களுக்கே அதிர்ச்சியா தான் இருக்கு, விசாரணை வந்து முடிஞ்சதுக்கு பிறகுதான் என்ன ஏதுன்றதே நமக்கு தெரியும் அப்படின்னு மீனாவும் சொல்ல, வாங்க நம்மளே கிளம்பலான்னு முத்து, மீனா, ஸ்ருதி, ரவி எல்லாருமே கிளம்பி அங்க அவங்கள பாக்குறதுக்காக ஸ்டேஷனுக்கு போகவும் செய்றாங்க.
இதுதான் சரியான நேரம் அப்படின்னு சொல்லி இந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக அருண் காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்ப இப்படிப்பட்ட ஒரு விஷயம் கிடைச்சதுக்கு பிறகு சும்மா இருப்பாங்களா என்ன? இப்ப ரோஹிணியை விசாரிக்கிறதா அவங்களுடைய மெயின் டார்கெட்டான விஷயமே. ரோஹிணி பயந்து போயிட்டு அந்த ஸ்டேஷன்ல உட்காந்துருக்கவும் செய்றாங்க. பொய் சொன்னதுக்கு, ஏமாத்தினத்துக்கு, பெத்த மகனை கஷ்டப்படுத்தினத்துக்கு, அம்மாவை கஷ்டப்படுத்தினத்துக்கு, மொத்தமா எல்லாரும் ஏமாத்தினத்துக்குன்னு எல்லா விதமான தண்டனையும் இப்ப ரோஹிணிக்கு கிடைக்கதான் போகுது.